சளியை தொடச்சா
It's me hi Gopimani hi.
எப்படி நான் கரெக்டாக சொல்றேன்?
எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. It's me.
இப்படி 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 இடையில அப்படி பிடிச்சி அவ்வளோதான்.
இல்லக்கா அது நான் இல்லை, நான் இல்லையா? நீ இல்லையா? பூனைக்குட்டி தெரிலப்பா, யாரோ வந்து பேட் கமெண்ட் போட்டாங்க உன்னோட ஐடியில தான்.
யாரா சொல்லி தந்தா உனக்கு?
Good night Tarun, good night.
குண்டு பூசணிக்காவா?
ஏய் என்னடா இது? என்னோட ஐடியில எவனோ வந்திருக்கிறான்.
என்னன்னு போட்டு
என்ன என்னோட ஐடி மாதிரி ஓப்பன் பண்ணி வந்திருக்கிறானுங்க பாரு. தெரியுதா?
ம் ஆமா.
அது வேற மெசேஜ் போட்டு டிலீட் பண்ணியிருக்கானுங்க.
இந்த இது பண்ணி
ஏன் ஃபோட்டோவே வச்சு அறிவு கட்டவனுங்களா ரிப்போர்ட் பண்ணி விட்டுருவேன், மரியாதைக்கு இருந்துக்கணும் சொல்லிட்டு நான்.
இப்பதான் ஒருத்தன் உள்ள போயிருக்கா.
ம் இப்போதான் ஒருத்தன் உள்ள தள்ளிட்டு வந்தேன், நீ அடுத்ததா?
ம்.
ரிப்போர்ட் போடு.
நான் நீ விடுறதுமே தெரியாம நீ விடுற. இங்க பாரு, இப்ப பாரு, மேஜிக் பாரு,
ரிப்போர்ட் கொடுத்துட்டேன். எவனாவது என் ஐடியில வந்தீங்கன்னா சத்தியமா போய் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துரு, மரியாதையா இருக்கணும் சொல்லிட்டேன்.
தெரியுதா? தெரியல. எப்படி இதெல்லாம் மேஜிக்.
என்ன விளையாட்டு மயிராடா?
ம்
தைரியம் இருந்தா உங்க ஐடியில வாங்கடா. எதுக்கு என்னோட பேரை போட்டு என்னோட ஐடியில எதுக்கு வரீங்க?
ம்.
என்னோட ஃபேஸ் போட்டு.
எப்படி இதெல்லாம் மேஜிக்.
ம் மூணு முகரைகளையும் பாரு. ஏன்டா நெட்டிலேயே ஸ்டக்காய் நிக்கு கருமம். போட்டு ரெண்டு குடும்பங்களுக்கு.
நீ அப்புறம் எப்படி நான் பண்றது? ஆ, நீயே தொற. இந்தா. எங்கே போற? அப்புறம்
வர்ஷினி மம்மி மச்சான் குட் நைட். குட் நைட்டுங்க. Good night Tarun.
ம்.
நல்லாவே நல்லாவே இல்லைன்னா ஜோ அக்கா லைவ் பார்க்க முடியல, படிக்க அவ்வளோ இருக்கு தருண் அண்ணா.
அப்புறம் லைட்டா போடுறேன். ம்.
ஓகே தர்ஷினிமா, படி படி, படிப்பு தானே முக்கியம்.
அவ்வளோதான். ம், அவ்வளோதான், அவ்வளோதான். ம், கொஞ்சம்.
இந்த மாதிரி விபி இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு. என்னோட பேர் போட்டு என்னோட இது போட்டு இங்கே வரு, எப்படி போட்டிருக்கானுங்க பாரு. பேட் கமெண்ட்டை பாரு. என்னோட ஃபோட்டோ போட்டு என்னோட ஐடி வந்து தெரியுதா?
ம். ஆனா இருபத்தொம்போதுன்னு போட்டிருக்கா.
ஆமா நான் அதான் வச்சிருக்கேன். இவர் இங்க பாரு, இங்க பாருங்க, என்னை மாதிரி ஒரு ஐடி வருது. யாராவது உங்க சேனல்ல வந்து என்னோட போட்டோ போட்டு என் பேர் போட்டு பேட் கமெண்ட் வந்தா நான் கிடையாது. என்னோட சேனலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும் எனக்கு வந்து எவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் பக்கம் இருக்கிறாங்க. இதுதான் வந்து என்னோட ஐடி. இந்த மாதிரி ஐடி வந்துச்சுன்னா நம்பாதீங்க யாரும், இது வந்து ஃபேக் ஐடி. இது வந்து நான் ரிப்போர்ட் கொடுத்துருவேன், சேனல் போயிடும், ஐடியை தூக்கிடுவாங்க. அது ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இல்லை அந்த ஐடியில. அவளுக்கு நம்ம வளர்ந்தா பிடிக்காது எச்சக்கல நாய்களுக்கு. இரு
என்னன்னு போட்டு
இது அடி ஒரு நிமிஷம் இரு.
இல்ல இல்ல.
ஜோக்கு நேச்சுரல் அவங்க அழகுதான். ஆமா விஜய். சாப்பிட்ட மனோஜ்குமார். இந்த மாதிரி யாராவது உங்க சேனல்ல வந்து என் பேரை யூஸ் பண்ணியோ என்னோட இது வந்து பார்த்தாலோ நீங்க உடனே போய் உங்க அந்த சேனலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்க மாட்டாங்க. என் போட்டோ போட்டு வந்தா நானும் நினைச்சு நம்பிடாதீங்க. இது வந்து எவனோ சதி வேலை. டாக் வெளியே இருக்குப்பா. ரிக்வஸ்ட் அனுப்பியிருக்கமா மாப்பிள்ளைய பார்க்க சொல்லுங்க. கண்டிப்பா அட்வொகேட் கார்த்தியனை பார்க்க சொல்றேன். எந்த ஐடி பார்க்கலாம் பார்க்கலாம், நான் கண்டுபிடிச்சிடலாம். உங்க எங்களுக்கு எதுவும் தெரியல ஜோ. யாரு ஜோ தெரியலைங்க விஜய். பாருங்க என்னோட போட்டோ என்னோட ஐடி நேமை போட்டு வந்திருக்கிறானுங்க. ம் அது போட்டு டிலீட் பண்ணியிருக்கிறான்.
ஆ டெலிட் ஆயிருக்கும்.
இந்த மாதிரி வந்துச்சுன்னா யாராவது உங்க சேனல்ல வந்து லைவ்ல வந்து பேசுனாங்கன்னா நம்பாதீங்க. நான் வந்து ஒரு காலம் ஒருத்தவங்க லைவ்லயும் போய் பேட் கமெண்ட் தப்பா பேச சண்டை மூட்டுற வேலை, இன்னொருத்தவங்க லைவுக்கு நம்மளுக்கும் சண்டை மூட்டுற வேலை. இது வந்து யாரையும் நம்பிடாதீங்க.
விபின் அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ.
சாப்பிட்ட தர்ஷினி தர்ஷினிமா
Oh sorry Dharshini madam.
சரியா? அதனால ஐயோப்பா இடுப்பே வலிக்குது. யாரும் நம்பாதீங்க. அதுக்கு மேல இவன் ஐடி வச்சிருந்தான்னா நான் வந்து எப்படி தூக்கணும் இவனை எவன் எவன் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு தெரியும். இப்பதான் ஒருத்தனை கண்டுபிடிச்சேன், அது மாதிரி எனக்கு கண்டுபிடிக்கவும் தெரியும். இதுக்கு மேலேயும் வந்து நீங்க இந்த மாதிரி ஐடி போட்டு என்னோட பேரை கெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எங்க உங்களை தள்ளணுமோ தள்ளி விட்டுருவேன் நான்.